வணக்கங்க. நம்ம இன்னைக்கு வாஸ்து பாடத்துல மனைகளை தேர்வு செய்யறது அப்படிங்கிறதுல அந்த வீதிகளோட அமைப்பு, அந்த மனையோட போக்குகள், மனையை சூஸ் பண்ணி எந்த மனையை ஒருத்தருக்கு வந்து நாம சாய்ஸ் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறத பத்தி நமக்கு டீட்டெயில்டா நாம பார்க்க போறோம். ஸோ நம்ம வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸோட நம்ம அதை நம்ம பார்க்கலாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இது நார்த்து, இது ஈஸ்ட்டு, இது வெஸ்ட்டு, இது சவுத்துங்க. இதுல நமக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா தெற்கு வடக்கு வீதிகள் வருது. இங்க மனைகள் சூஸ் பண்றோம். இது வந்து ஒரு நேரவான தெற்கும் வடக்கும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த இடத்துல நாம ஒரு இடத்த நம்ம ஒருத்தருக்கு சூஸ் பண்ணி தரணும் அப்படின்னா இது வந்து பாத்தீங்கன்னா இங்க ரோடு குத்து கிடையாது, பாதை எங்கும் பிரியவில்லை, பெரிய நேரவான வீதி. இதோட வீதியோட தொடர்ச்சி இன்னும் இருக்கு, இதோட வீதியோட தொடர்ச்சி இங்க இருக்கு. இந்த இடத்துல உங்களுக்கு மனைகள் வருது. இது வந்து கிழக்கு பார்த்த மனையா இருக்கும், இது வந்து மேற்கு பார்த்த மனையா இருக்கும். சோ இந்த மனையில நான் எப்படி ஏதோ ஒரு மனையை கேட்கறாங்க அப்படிங்கிறது நாம சூஸ் பண்ணோம். இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், ஈஸ்ட் வெஸ்ட் பார்த்த மனைகள் அப்படின்னா சனி கவனிக்கப்பட வேண்டும், சூரியன் கவனிக்கப்பட வேண்டும். அப்ப சனி நல்லா இருக்கிற ஜாதகங்களுக்கு மேற்கு பார்த்த மனையை நம்ம தாராளமா சூஸ் பண்ணி தரலாம், இதுல எந்த ஒரு பயமும் கிடையாது. கிழக்கு பார்த்த மனைக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சூரியன் நல்லா இருந்தா கட்டாயம் சூஸ் பண்ணி தரலாம். சரி, இப்போ இந்த மனை, இப்ப சனி நல்லா இருக்காரு, இந்த நாலு மனையில எந்த மனையை சூஸ் பண்றது அப்படிங்கிற போது இங்க மொத்த சுற்றுச்சூழல்களை பார்க்க வேண்டும். இது இப்போ பாதை வந்து வடக்கு பார்த்த பாதை தான் இருக்கு, வடக்கு டவுன் ஸ்லோப்பா தான் இருக்கு, பிரச்சனை இல்லைன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. ஆனாலுமே இங்க என்ன ஏதாவது ரோடு குத்து வருதா, இங்க பாதைகள் ஏதாவது வருதா? ஒரு உதாரணத்துக்கு இது ரோடு, ஆனா இங்க ஒரு பாதை வருது.
அப்படின்னா இந்த மனையை தேர்வு செய்யக்கூடாது. இந்த மனையை தேர்வு செய்யலாம், இந்த மனையை தேர்வு செய்யலாம், இந்த மனையை தேர்வு செய்யலாம். சோ இங்க மாதிரி பாதைகள் எதுவுமே இல்லை. இதுவும் ஒரு வீதி, இது வந்து பேக் சைடு, இந்த பக்கம் இன்னொரு வீதி இங்க வருது. இது பூரா வீட்டு மனைகள் தான். அப்ப இந்த இடத்துல இதுல 4 மனைகள்ல நீங்க எந்த மனை சூஸ் பண்ணலாம் அப்படிங்கறதுல பாக்குற போது இதோட அளவுகள் பாருங்க, டிகிரி பாருங்க, இதுல எது வேணாலும் சூஸ் பண்ணலாம். அதே மாதிரி சூரியன் நம்ம பாக்குறோம். சூரியன் பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னா கிழக்கு பார்த்த மனைகள் இதுல எல்லாமே சூஸ் பண்ணலாம். அப்படி பார்க்கும்போது இங்க ஏதாவது பாதைகள் வருதா, இங்க ஏதாவது இடங்கள் இருக்கான்னு செக் பண்ணுங்க. அதை சூஸ் பண்ணிட்டு காம்பஸ்க்காக எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இதுல எந்த மனைகள் வேணாலும் சூஸ் பண்ணலாம். இதுல நம்பருக்கு ஒரு வேல்யூ இருக்கு சார். இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஓப்பனேஷன் பண்றேன். சோ கூட்டுனா 7 வரக்கூடிய மனை, கூட்டுனா 8 வரக்கூடிய மனை, கூட்டுனா 4 வரக்கூடிய மனை. இதுல மிகவும் துரதிர்ஷ்டமான மனைகளா இயற்கையாவே வருது. அது ஏன் வருதுன்னு எல்லாம் என்னால கண்டுபிடிக்க முடியல. ஆனா அந்த பகுதியில ஒதுக்கப்பட்ட மனைகள் 7வது எண் அல்லது 8வது எண், இதுல 7வது கூட ஒரு வகையில ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவலு, சில ஃபேமிலி டிஸ்டர்பன்ஸ் வந்தா கூட எடுத்துக்கலாம். அந்த 8வது மனை என்பது அது வந்து 8ஆ இருக்கலாம் அல்லது 17ஆ இருக்கலாம், 24வது 26வது மனை, இப்படி ஏதோ ஒரு வகையில மனை எண் 8 வரக்கூடிய மனை எண், அது அந்த இடம் சுற்றுச்சூழல் வாஸ்தா இருந்தாலும் கூட அது ஏதோ ஒரு வகையில அங்க நெகட்டிவ கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வருது. இதையும் நீங்க ஒரு கன்சிடருக்குள்ள கட்டாயம் வரணும். இது சாதாரண நிலையில நமக்கு ஒரு இடத்தை தேர்வு செய்யும் போது சிறிய அளவுக்கு கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுல நிறைய நுட்பங்கள் இருக்குங்க. நான் ஒரு பேசிக் சின்ன விஷயத்த உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயத்த சொல்லியிருக்கேன், அவ்வளவுதான்.